ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்துட்டு கிச்சனுக்கு வந்து டப்பா வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பீஸ் இருந்துச்சு. ஃபோர் செவன்ட்டி த்ரீக்கு தான் வாங்கியிருந்தேன். கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது, நெட் பேக்கிங்கும் இருக்குது. சில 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 ப்ராடக்ட்டில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையவே கிடையாது. இந்த இதில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இது வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறது வீடியோ வந்து நம்ம போக போக பார்க்கலாம். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பேக்லாம் வந்து பெஸ்ட்டாகவே பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது. பெரிய டப்பா, சின்ன டப்பா, மூணு சைஸ் மூணு சைஸில் உள்ள டப்பா மட்டும் ரொம்ப அழுத்தமாக இருக்குது. குட்டியாக உள்ள டப்பா மட்டும் கொஞ்சம் அழுத்தி நம்ம மூடி திறந்தோம் அப்படின்னா நசுங்கிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே ஸ்பூன் வந்து ஒரே சைஸில் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சின்ன டப்பாவுக்கு வந்து ஸ்பூன் வந்து பத்த மாட்டேங்குது. வேணால் கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணால் உள்ள போட்டு நம்ம மூடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஃபோர் செவன்ட்டி த்ரீ அப்படிங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்து, நல்லாவே ஒர்த்தாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு நியூ வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.